தரிசனம் ஆலய தரிசனம்.
அகிலாண்டேஸ்வரி அம்பிகா சமேத திருநாவலீஸ்வரர் திருக்கோவில், நாவலூர். சென்னையை அடுத்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கேளம்பாக்கம் நாவலூர் என்னும் கிராமத்தில் திருக்கோவில் கொண்டிருப்பவர் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி அம்பிகா சமேத திருநாவலீஸ்வரர். இந்த திருக்கோவில் சுமார் 750 ஆண்டுகளுக்கு முன் குறுநில மன்னர்களால் சிவனுக்கு உரிய கோவிலாக கட்டப்பட்ட ஒன்றாகும். இங்கு மூலவராக ஸ்ரீ திருநாவலீஸ்வரர் தன் துணைவியார் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி அம்மனுடன் எழுந்தருளி இருக்கிறார். இந்த திருக்கோவிலின் தாயாராக அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி அம்பிகா தெற்கு முகம் நோக்கி அபயவரத ஹஸ்தத்துடன் நின்ற திருக்கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றார். இந்த திருக்கோவில் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கிறது. இந்த கோவில் ஒரு கோவில் திருக்குளத்தை கொண்டுள்ளது. குளத்தில் சுமார் 11 கிணறுகள் இருப்பதாக தெரிகிறது. இங்கு அமைந்திருக்கும் இறைவனின் சமஸ்கிருத பெயர் ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர். கோவிலுக்கு முன்னால் பலிபீடம் மற்றும் ரிஷபம், அதாவது நந்தி அமைந்துள்ளன.
கருவறை நுழைவாயிலில் ஸ்டக்கோ துவாரபாலகர்கள் உள்ளனர். மூலவர் ஒரு வட்ட வடிவ ஆவுடையாரில் அமைந்திருக்கிறார். கோஷ்டத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா மற்றும் துர்க்கை ஆகியவர்கள் அமையப் பெற்றிருக்கின்றனர். இந்த திருக்கோவிலின் பிரகாரத்தில் மகா கணபதி, லட்சுமி நாராயணன், வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர், ஹரிஹர புத்திரன் என்று அழைக்கப்படக்கூடிய தர்மசாஸ்தா ஐயப்பன், கன்னிமூல கணபதி, மஞ்சள் மாதா, அரசடி மகாவிநாயகர், ஸ்தல விருட்சமான நாவல் மரத்தின் அடியில் நாகர்கள் ஆகியவர்கள் தனித்தனி சன்னதிகளில் அமைந்திருப்பது ஒரு தனி சிறப்பாகும்.
நாவலூர் க்ஷேத்திரத்தில் அமைந்துள்ள திருநாவலீஸ்வரர் ஆலயமானது கோவில்களில் பொதுவாக 4 விதமான கோயில்கள் சொல்லுவாங்க. ஆவர்த்தன ஆலயம், அநாகத ஆலயம், ஜீரணோத்தாரண ஆலயம், புனராவர்த்தன ஆலயம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்மளுடைய ஆலயமானது நம்ம சிவபெருமான் திருநாவலீஸ்வரர் என்ற திருநாமத்தோட கிட்டத்தட்ட ஒரு 800 வருட பழமையான ஆலயம் இது. இந்த அனாவர்த்தன ஆலயம் அப்படின்னா பூஜைகள் எப்படி இருந்தது, இதுக்கு முன்னாடி எந்த மாதிரியான பூஜைகள் நடந்தது, எந்த கால ராஜாக்கள் கட்டின ஆலயம் இது அப்படின்னு எதுவுமே தெரியாது. அது பேர் தான் அநாகத ஆலயம். அப்படிப்பட்ட ஆலயமானது நம்மளுடைய சிவன் கிட்டத்தட்ட ஒரு 800 வருஷ பழமையான சுவாமி. நந்தி பகவானும் சிவனும் மட்டும்தான் இந்த இடத்துல நம்ம ஆலயத்தில் கிடச்சாங்க. ஒரு தடவை சுவாமியை நீங்கள் தரிசனம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு சொர்ணங்கள், அதாவது ஐஸ்வர்யங்கள் நிறையா கிடைக்கும். அது நிறைய பேர் நிரம்ப சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக அகிலாண்டேஸ்வரி அம்பாளுடைய விசேஷம் என்னென்னா, ஆடிப்பூரத்தில் பச்சை பயிறு கட்டினதை சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும் அப்படிங்கிறது ஐதீகம். மேலும் சித்திரை மாதத்தில் 1008 சங்காபிஷேகம் சித்ரா பௌர்ணமியிலும், வைகாசி மாதத்தில் வைகாசி விசாகம் அன்னைக்கு வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணியருக்கு விசேஷ அபிஷேகங்களும், ஆனி மாதம் ஆனி திருமஞ்சனமும், ஆவணி மாதம் மகா விநாயக சதுர்த்தியும், புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி தினங்களும், மேலும் ஐப்பசி மாதம் மகா அன்னாபிஷேகமும், கார்த்திகை மாத 4 சோமவாரங்களும் மிக மிக சிரேஷ்டமான விசேஷ அபிஷேகங்கள் சிவபெருமானுக்கு நடக்கும். அது மட்டும் இல்லாமல் மார்கழி மாதத்தில் தனுர்மாத பூஜையும், தை மாதத்தில் மகர ஜோதி தரிசனமும் ஐயப்ப பகவானுக்கு, மேலும் திருவிளக்கு பூஜையும் கார்த்திகை மாதத்தில் ஐயப்ப பகவானுக்கு நடைபெறும். இந்த கோவிலுக்கு ஒரு தடவை அவசியம் எல்லாரும் வந்து அகிலாண்டேஸ்வரி அம்மன் மற்றும் திருநாவலீஸ்வரர் அனுகிரகத்திற்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த திருக்கோவில் கருவறை அந்தரளம், அர்த்த மண்டபம் மற்றும் திறந்த முக மண்டபம் ஆகியவற்றைக் கொண்டுள்ளது. இது செங்கற்கள் மற்றும் சிமெண்ட் கான்கிரீட்டால் கட்டப்பட்ட கோவில். கருவறையில் உபநயனம் மற்றும் பாதபந்த அதிஷ்டானம் உள்ளது. கருவறையில் 3 அடுக்கு வேசர விமானம் உள்ளது. தல மற்றும் கிரீவ விமான கோஷ்டங்களில் சிவன், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மா ஆகியோரின் ஸ்டக்கோ படங்கள் உள்ளன. முதல் தளத்தில் பிரம்மா தனது மனைவிகளுடன் தனது வாகனத்தில் இருக்கிறார். ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர் கோவிலில் உள்ள விமானம் 2 அடுக்கு வேசர விமானம். விமானத்தில் மகாவிஷ்ணுவின் பல்வேறு அவதாரங்களின் ஸ்டக்கோ படங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஐயப்பனின் சன்னதி பிற்காலத்தில் கேரள கட்டிடக்கலை பாணியில் கன்னிமூல கணபதி, மஞ்சள் மாதா மற்றும் நாகர்களுடன் ஒரு தனி வளாகத்தில் கட்டப்பட்டது.
புராணத்தின்படி இங்கு அமைந்திருக்கும் சிவபெருமான் நாவல் மரத்தின் கீழ் தோன்றியதால் சிவன் நாவலீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். மேலும் இந்த இடம் நாவலூர் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலின் தல விருட்சமாக நாவல் மரமும் விழா மரமும் விளங்குகின்றது. இந்த திருக்கோவிலின் வரலாறு மற்றும் கல்வெட்டுகளின்படி மூலவரும் ரிஷபமும் சுமார் 35 ஆண்டுகளுக்கு முன்பு தோண்டி எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. காஞ்சி மகா பெரியவா ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் இந்த இடத்திற்கு வருகை தந்து மூல சிவலிங்கம் சுமார் 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது என்று கூறியுள்ளார். சிவபெருமானுக்கு சிவ நவலீஸ்வரர் என்றும் பெயர் சூட்டப்பட்டது.
கருணாகரலிங்கம் கங்காதரலிங்கம், கருணாகரலிங்கம் கங்காதரலிங்கம், சர்வேஸ்வரலிங்கம் அருள்பூரணலிங்கம், கருவூரியலிங்கம் கனலாடிடும் லிங்கம், திருவாகிய லிங்கம் திருமூர்த்தியின் லிங்கம், மலை வாழ்கிற சுயலிங்கம், மனம் வேண்டிடும் தனலிங்கம், அகமாடிடும் சுகலிங்கம், அமுதாகிய சுவைலிங்கம், துணை நீயாகிற லிங்கேஸ்வரனே, பரமாயமை பற்றும் பரலிங்கேஸ்வரனே, எம் உயிர் தாங்கும் உயிரே சிவலிங்கேஸ்வரனே.
கருணாகரலிங்கம் கங்காதரலிங்கம் சர்வேஸ்வரலிங்கம் அருள் பூரணலிங்கம். மாதொரு பாகலிங்கம் மாதவரூபலிங்கம் மலரொளி தீபலிங்கம் தேவாதி தேவலிங்கம் சூரிய வீரியலிங்கம் சந்திர சாந்தலிங்கம் தாண்டவ தானியலிங்கம் மேலான ஞானலிங்கம் மாணிக்க மோனலிங்கம் மாறாத மதனலிங்கம் மரகத காந்தலிங்கம் லீலாலிங்கம் ஏகாம்பரலிங்கம் ருத்ரேஸ்வரலிங்கம் ஓங்காரகலிங்கம் நித்திய காருண்யலிங்கம் மந்திரமாகும் திருநீரின் கற்பகலிங்கம் சந்திதியாளும் ஜெகதீஸ்வர நித்தியலிங்கம் கிண்கிணியாடும் சடைநாதன் சத்தியலிங்கம் பொற்பதம் நாட பொருள் கூட்டும் அற்புதலிங்கம் பொற்சபை வாழும் பஞ்சாட்சர ஆருத்ரலிங்கம்.
இந்த கோயில் சுமார் 700-லிருந்து 750 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இடத்தைச் சேர்ந்த குறுநில மன்னரால் கட்டப்பட்டதாகவும் நம்பப்படுகிறது. திரு சா. கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் எழுதிய தொல்லியல் நோக்கில் காஞ்சிபுரம் மாவட்டம் என்ற தலைப்பில் எழுதப்பட்ட புத்தகத்தில் உள்ள நாவலூர் என்ற ஊரின் குறிப்பின்படி இந்த ஊரில் 1934-35 ஆண்டு படி எடுத்த ஒரு கல்வெட்டின் பக்கம் எண் 13 படி புத்த காஞ்சி இறைவன் கச்சி நாயகனுக்கு இந்த ஊர் பள்ளிச் சந்தமாக வழங்கிய விவரத்தை குறிப்பிடுகிறது. எனவே இந்த ஊர் புத்த சமய ஊராக முன்பு இருந்திருக்க வேண்டும்.
Dharmapuri அருகே கண்டறியப்பட்ட 2 மைல் கல்வெட்டுகளில் இடம்பெறும் நாவல் தாவளம் இந்த ஊராக இருக்கலாம் என்று சிலர் கருதுகிறார்கள். அதியமான் கோட்டையிலிருந்து நாவல் தாவளம் வரை பிற்கால சோழர் காலத்தில் ஒரு பெருவழி இருந்தது என்றும் அதன் பெயர் அதியமான் பெருவழியாகும் என்றும் சொல்கிறார்கள். வழக்கமாக நடைபெறும் பூஜைகள் தவிர வெள்ளிக்கிழமை, பிரதோஷம், மகா சிவராத்திரி, ஆடிப்பூரம் ஆகிய நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. சித்ரா பௌர்ணமி, சங்கடஹர சதுர்த்தி போன்றவை மிக முக்கியமாக கொண்டாடப்படுகின்றன. கோவிலின் அம்பிகையான அகிலாண்டேஸ்வரி அம்மனுக்கு ஆடிப்பூர விழா மிக விமரிசையாக நடைபெறுகிறது. ஆடி மாதத்தில் வரும் அஸ்வினி நட்சத்திரம் வரை 11 நாட்கள் விரதம் இருந்து அம்மனுக்கு வளையல் காப்பு சாத்தி நிவேதனம் செய்யப்பட்டு அம்மன் மடியில் இருக்கும் பச்சை பயிரை உண்டால் குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. திருமண தடை உள்ளவர்கள் அரசடி விநாயகரை வேண்டிக் கொண்டு அங்கு இருக்கும் அரச மரத்தடியில் மஞ்சள் கயிற்றை கட்டினால் விரைவில் திருமண தடை நீங்கி திருமணம் நடைபெறும் என்பது ஐதீகம். திருமண தடைகள் நீங்கவும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் பக்தர்கள் சிவன் மற்றும் அகிலாண்டேஸ்வரியிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். திருக்கோவில் நடை திறந்திருக்கும் நேரங்கள் காலை 6 மணி முதல் 10:30 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் திறந்திருக்கும்.
இந்த கோவில் சோழிங்கநல்லூரிலிருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவிலும், கேளம்பாக்கத்திலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவிலும், திருப்போரூரிலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவிலும், திருவான்மியூரிலிருந்து 17 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னை சென்ட்ரலிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. அருகிலுள்ள ரயில் நிலையங்கள் MRTS Thiruvanmiyur ஆகும். ஆலய தரிசனம் காண்போம். அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி அம்பிகா சமேத திருநாவலீஸ்வரர் அருள் அனைவருக்கும் கிடைக்க மனதார பிரார்த்திப்போம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.